அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காலை வேலைகள் அது ரொம்பலாம் கவர் பண்ணல, சும்மா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்துட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மற்றவங்க நம்மளை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்மளை பற்றி புறம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்மளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம நல்லதே செஞ்சாலும் அவங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது சிஸ்டர், எப்போ பார்த்தாலும் நம்மளை ஏதாவது வஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களெலாம் நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றது, அது ரிலேட்டடாக ஏதாவது ஒரு வீடியோ மாதிரி போஸ்ட் பண்ணுங்கள், அது ரிலேட்டடாக ஏதாவது டிப்ஸ் மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் எல்லாருக்குமே கருத்து சொல்கிறது அப்படிங்கிறது ஈஸியான ஒரு விஷயந்தான். அவங்கள ஏன்ப்பா நீ கண்டுக்கிற, அதெல்லாம் சும்மா அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கணும், நம்ம ஏன் அடுத்தவங்கள பற்றி யோசிக்கணும், இருக்கிறது ஒரு லைஃபு, ஜாலியாக வாழணும், அதை விட்டுட்டு ஏன் அடுத்தவங்கள பற்றி யோசித்து நம்ம நேரத்தையும் வீணடிச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லக்கூடியது தான். ஆனால் அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு அதுலேருந்து மீண்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். இவங்களுக்கு என்னப்பா ஈஸியாக அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் அதோட வலி வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவும் உண்மை தாங்க. ஒரு இடத்துல அந்த சூழ்நிலையில் இருந்து அதையே வந்து எதிர்கொள்கிறவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டம். நம்ம தூரத்துலேருந்து பார்க்குறவங்க, ஆமாம் இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் கடந்து போகிறத விட்டு இதெல்லாம் போய் உட்காந்து பேசிக்கிட்டு மெனக்கெட்டு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா அப்படிம்போம். ஆனால் அதே இடத்துல இருந்து அந்த பெயினை அனுபவிக்கிறவங்களுக்கு உண்மையாலுமே அது ஒரு கஷ்டமான விஷயந்தான். இதுக்கு எல்லாரும் மாதிரியும் நானும் கடந்து போகணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்னும் நீங்களும் திரும்ப அதையே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேணாம். ஏன்னா கடவுள் கொடுத்தது எல்லாருக்குமே ஒரே வாழ்க்கை தான், அதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. எல்லாருக்குமே கடவுள் எந்த வித பாரபட்சமும் இல்லாமல் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு. இருக்க இடம், சாப்பிட உணவு, உடுத்திக்க உடை அப்படின்னு இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு அவசியமானது. அதை கரெக்டாக நமக்கு அமைஞ்சிட்டாவே அதை விட என்ன இருக்குது சொல்லுங்கள். இந்த மூணு விஷயந்தான் ஒரு மனிதனுக்குன்னு பார்த்தா அவசியமான ஒரு விஷயம்னா இந்த மூணே விஷயந்தான். இது மூணும் இருந்தால் ஒரு மனிதன் எப்படி இருந்தாலும் பொழைச்சிக்கலாம். அண்ட் இதில் நான் மெயின் பார்ட்டாக சொல்கிறது உடல் ஆரோக்கியம், அதில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அது அடுத்த செக்ஷன் நம்ம அப்புறம் பேசிக்குவோம். இப்போதைக்கு இந்த மூணுமே இருந்தது அப்படின்னாவே ஒரு மனிதனுக்கு இதங்காட்டியும் என்ன வேணும்? இதுக்கிடையில் நம்மளாக தான் எனக்கு இது பணம் பத்தலை, எனக்கு இந்த வீடு பத்தலை, இந்த கார் எனக்கு பிடிக்கல இன்னொரு கார் வாங்கணும், இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல இன்னும் நிறைய ட்ரெஸ் வாங்கணும், இந்த நகை எனக்கு இங்கே இன்னும் நிறைய சேர்த்து வைக்கணும், சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாரோட எண்ணங்கள்? நம்மளோட எண்ணங்கள் தான். கடவுள் வந்துட்டு நம்ம யாரையும் வந்துட்டு எந்த வித பாரபட்சமும் இல்லாமல் தான் படைச்சிருக்காரு. ஸோ அதில் ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் படைச்சது என்னமோ சமமாக தான், அது அவங்கவுங்க திறமையை பொறுத்து அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கடவுள் ஒரே மாதிரி தான் படைக்கிறாரு. நம்ம அதில் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்குறோம். வாழ்க்கைங்கிறதே கிட்டத்தட்ட ஒரு பரீட்சை பேப்பர் மாதிரி தான். நம்ம அதை எப்படி எழுதுகிறோம். எல்லாருமே எக்ஸாமில் சக்ஸஸ் சக்ஸஸ்ங்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த சக்ஸஸே எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். நம்ம கார் வாங்கி, வீடு கட்டி, நகை வாங்கி, நல்லா பணம் சம்பாரிச்சிக்கிட்டே இருந்தால் தான் அது வெற்றியா, வாழ்க்கையோட வெற்றியா? எனக்கு அது புரியல. சும்மா இது கேட்குறவங்களுக்கு ஆமாம் என்ன அப்படிங்கிற மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நம்ம நிறைய பணம் சம்பாரித்து, நிறைய நகை சேர்த்து, நிறைய நமக்கு தேவைப்பட்டதெல்லாம் செஞ்சு, அடுத்தடுத்து அடுத்தடுத்து பணமாக சேர்த்துக்கிட்டு போகிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? கண்டிப்பாக கிடையாது. நம்மளை சுற்றி 4 பேர் நல்ல மனிதங்களாக இருக்கணும். மனிதர்கள் எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் அதுலேயுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர் சுயநலமாக மாறிக்கிட்டு வராங்க. அது ஏன்னு தெரியலை. எல்லாருமே சொல்லுவாங்க, கடைசியாக அந்த மண்ணுக்கு தான் போக போகிறோம், நம்ம உடம்பே நமக்கு சொந்தமில்லை, நெத்தியில் வச்சுருக்க அந்த ஒத்த ரூபா காசை கூட எடுத்துக்கிட்டு தான் நம்மளை விட போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மை தானே. நம்ம ஏன் பணத்து பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருக்கிறோம்? மனுஷங்களை ஏன் மதிக்க மாட்டேங்கிறோம்? மனுஷங்களுக்கான நேரத்தை ஏன் நம்ம ஒதுக்க மாட்டேங்கிறோம்? யோசிச்சு பாருங்கள் எல்லாருமே. தயவு செஞ்சு மனுஷங்களுக்கு மதிப்பளிங்க. அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்கோங்க. பணம் சம்பாதிக்கிறதே நம்ம குடும்பத்துக்காக தான், இல்லைன்னு சொல்ல. அந்த குடும்பத்தில் உள்ளவங்கள நம்ம ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலும், வீடு ஃபுல்லாக நகையாக வச்சுருந்தாலும், நிறைய பார்த்துக்க நான் 10-20 பாடி கார்டு வச்சுருந்தாலும், உங்களுக்கு ஒன்று முடியல, உங்களுக்கு ஒரு ஃபீவர் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ தான் பணம் வச்சுருந்து உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு நர்ஸை நீங்கள் போட்டு பார்த்துக்கிட்டாலும், உங்களை சில பல உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உங்களை ரொம்ப கேரிங்கோட பார்த்துக்கிறதுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். எல்லாராலையும் அதை செஞ்சிட முடியாது. பணத்துக்காக வேலை பார்க்குறவங்களால அந்த பணத்துக்காக மட்டும்தான் வேலை பார்க்க முடியும். உங்களோட ஃபீலிங்ஸுக்கு மதிப்பளிக்கிறவங்க உங்கள் கூட இருக்கிறவங்களா மட்டும்தான் முடியும். கூட இருக்கிறவங்கள முடிஞ்ச வரையும் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக வச்சுக்கோங்க. எங்கெங்க நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், அவங்க என்னை கண்டுக்காமலே போகிறாங்க அப்படின்னா போகட்டும், அப்படியே விட்டுறக்கூடாது நம்ம, சரியா? இழுத்து பிடிச்சி நம்ம பேச வைக்கணும். சில இதெல்லாம் பார்க்குறேன், இப்போ உள்ள இதுவுமே போனால் போகட்டும் விட்டுருங்க, நம்ம ஏன் நம்ம மரியாதையை தாழ்த்திக்கிட்டு போய் அவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிற இதை தான் அதிகம் வற்புறுத்தி சொல்கிறாங்க. ஏன் அது மாதிரி சொல்கிறாங்கன்னு தெரில. கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒரு அம்மா பிள்ளையாக இருக்கட்டும், ஒரு அம்மா அப்பாவாக இருக்கட்டும், எவ்வளவோ இருக்கட்டும், எது சொந்த பந்தம்னாவே என்னங்க, விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது தானே. இதை தாண்டி வேறு என்ன இருக்க முடியும் சொல்லுங்கள். நீ கோச்சிக்கிட்டியா நானும் கோச்சிக்கிட்டேன் போ, நீ பேசலையா நானும் பேசல போ அப்படிங்கிறதுலாம் நல்ல பழக்க வழக்கமாக என்ன? அப்படிலாம் கிடையாது. நீ பேசலையா அதான் நான் வந்து பேசினேன், நீ பேசலைன்னா என்ன, நான் உன் கூட பேசுவேன், நீ என்னை விட்டு போனால் என்ன, நான் உனக்காக இருப்பேன், உன் கூடவே இருப்பேன், உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான் ப்யூரான ஒரு லவ்வுன்னு சொல்ல முடியும். நீ பேசலையா அவன் கண்டுக்கலைன்னா என்ன, நம்மளும் கண்டுக்காமல் போயிட்டே இருப்போம். நம்ம மட்டும் ஏன் கண்டுக்கணும், நமக்கு மட்டும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னு யோசிக்காதீங்க. கட்டாயம் எல்லாருக்கும் தன்மானம்னு ஒன்று இருக்குது. முடிஞ்ச வரையும் ஒரு உறவில் நல்ல ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ தூரம் இறங்கி போக முடியுமோ அவ்வளோ தூரம் இறங்கி போங்க. கண்டிப்பாக நம்மளோட அன்பே ஒருத்தவங்கள கட்டாயம் மாற்றும். அட போங்க சிஸ்டர், எவ்வளவோ நானும் இறங்கி இறங்கி வந்துட்டேன், ஆனாலும் அவங்க மாறவே மாட்டேங்கிறாங்க, அப்படியே தான் இருக்காங்க. நான் மட்டும் ஏன் விட்டு கொடுத்து போகணும், நான் மட்டும் ஏன் அனுசரித்து போகணும், என் ஃபீலிங்ஸ் அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள் சிஸ்டர். நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் கட்டாயம் கிடைக்கும். நம்ம பாசத்தை கொடுக்குறோன்னா அதுக்கு உண்டானது கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம், அவ்வளோதான். அதுக்காக அவங்க பேசலை நானும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்காதீங்க. நீங்கள் பேசலைங்க அதனால தாங்க நானாவது வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லும் போதே அவங்களுக்கு ஐயோ என்னடா இது நம்ம பேசாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அறியாமல் ச்சே நம்ம தான் ஏதோ பண்ணிட்டோம் போல இருக்குது, நம்மளும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடும். முடிஞ்ச வரையும் எல்லாரோட ஃபீலிங்ஸுக்கும் மதிப்பளிங்க. அவங்க பேசலைங்கிறதுக்காக அவங்கள விட்டுட்டு போயிடாதீங்க. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நீங்கள் போய் பேசுங்க. நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட நம்ம வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நம்ம இறங்கி போகிறதால எந்த விதத்தில் குறைஞ்சிட போகிறோம் சொல்லுங்கள். என்னங்கக்கா மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க, மற்றவங்க என்ன சொன்னாங்க அந்த டாபிக் பற்றி பேச சொன்னால் எதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் சொன்னேன். ஸோ அந்த டாப்பிக்கில் வருவோம். மற்றவங்கள பற்றி யோசித்து நம்மளை பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை பற்றி ஏதாவது புறம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா எல்லோரும் சொல்கிறது தான், அதை கடந்து போகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா நம்ம அவங்க சொல்கிறது, ஏன்னா நிறைய பேர் இப்போ சுயநலமாக மாறிட்டாங்க. ஒரு இது கூட சொல்லுவாங்க இல்லையா, மற்றவங்க வீட்டுக்கு ஏதாவது ஒன்றுச்சா அவன் சரியான திருட்டு பயப்பா, அவன் நிறைய பொய் சொல்கிறவன்ப்பா, அதான் கடவுளாக பார்த்து அவன் செஞ்ச பாவத்துக்கெலாம் தான் அவன் அனுபவிக்கிறான், கடவுளாக பார்த்து தண்டனை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனைன்னா நல்லவங்கள தான் கடவுள் அதிகம் சோதித்து பார்ப்பாரு, இது நமக்கு சோதனை காலம் போல் இருக்குது, எல்லாத்தையும் கடவுள் பார்த்துப்பாரு, சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் கஷ்டம் என்னவோ ரெண்டு பேருக்கும் ஒன்று தான், ஆனால் அதை பார்க்குற விதங்கிறது வெவ்வேறு மாதிரி. அதான் மனுஷங்களோட மனசு. ஸோ மற்றவங்களுக்குங்கும்போது அதை வேறு மாதிரி யோசிப்பாங்க, தமக்குங்கும்போது அதை டோட்டலாக வேறு மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அப்படியாப்பட்ட மனுஷங்க நம்மளை பற்றி என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்மளோட மனசாட்சிக்கு நம்ம நேர்மையாக இருந்தால் போதும். நம்ம எது செஞ்சாலும் குறை கண்டுபிடிக்கிறாங்களா, கண்டுபிடிச்சிட்டு போகட்டும், அது அவங்களோட பிரச்சனை. அவங்களோட கற்பனைக்கு நம்ம பதில் சொல்லணும்னு எந்த வித அவசியமும் கிடையாது. ஏன்னா நம்மளோட மனசாட்சிக்கு மட்டும் நம்ம உண்மையாக இருந்தால் போதும். நம்ம பொய் சொல்லாமல் நேர்மையாக அடுத்தவங்கள ஏமாற்றாமல் திருடாமல் நம்ம செய்கிற வேலைக்கு கரெக்டாக இருந்துக்கிட்டு நம்ம கூட இருக்கிற உறவுகளுக்கு உண்மையாக இருந்துக்கிட்டு இருந்தாவே போதும். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சா நமக்கு என்ன வந்துச்சு சொல்லுங்கள்? கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு என்னடா இது அவங்க நம்மளை பற்றியே இப்படி சொல்கிறாங்களே, நம்மளை பற்றியே இப்படி யோசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே அது கடந்து போகிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம பழகிக்கணும். ஏன்னா அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருந்தோம், அவங்க நம்மளை இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, நம்ம அவங்கள பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையை யார் வாழ்கிறது? நமக்கு இருக்கிறதே கொஞ்ச நாள்.
ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் யாரோட லைஃப் எப்படிங்கிறதுங்க தெரியாது, இப்படிங்கிறதுக்குள்ளே போயிடுது. விதியோட கையில் தான் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க அதை யோசித்தாங்க, அவங்க இதை சொல்கிறாங்க, நம்மளை பற்றி இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, யார்கிட்டயாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ச்சே என்னடா இது அப்படின்னு நம்ம அவங்கள பற்றியே யோசித்தோம்னா அவங்க வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே கிடையாது. ரெண்டாவது சொல்லப்போனால் அவங்களோட உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோம். ஸோ அப்போவே அவங்களுக்கு அவங்க ஓகே அவங்களோட சொல்கிறது தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்மளே அவங்களுக்கு வழிவகுத்து கொடுக்குற மாதிரி. ஸோ அடுத்தவங்க என்ன சொன்னாலும் கண்டுக்காதீங்க. உங்களுக்குன்னு தெரியும், உங்களுக்குன்னு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அதன்படி நடந்துக்கோங்க. நம்மளோட குடும்பத்துக்கு எது தகுந்ததோ அதன்படி நடந்துக்கோங்க. மற்றவங்களுக்கு மரியாதை கொடுங்க, மற்றவங்களோட ஃபீலிங்ஸுக்கு மதிப்பளிங்க. எல்லார் கூடயும் உண்மையாலுமே அன்பாக இருங்க. பாசம்தாங்க, அன்பு மட்டும்தான் எல்லாமே அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நான் ட்ரூலி சொல்லுவேன் திரும்ப திரும்ப. எல்லார் கூடயும் அன்பாக பழகுங்க. ஒருத்தவங்க பேசலைன்னா பேசாமல் இருக்காதீங்க, நீங்கள் போய் பேசுங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள். அவங்க இதை சொல்லிட்டாங்களே, இவங்க இதை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஃபீல் பண்ணிகிட்டே உட்காந்துருக்காதீங்க. அடுத்தடுத்து நம்ம லைஃப்பில் என்ன செய்யணும், நம்மளோட குழந்தைங்களுக்கு என்ன செய்யணும், நம்மளோட பெற்றவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம வீட்டில் உள்ளவங்களை எப்படி நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படி யோசிங்க. நம்மளை பற்றி யோசிக்கிற நல்ல உள்ளவங்களை பற்றி யோசிங்க. நம்மளை பற்றி தப்பு தப்பாக யோசிக்கிறவங்கள பற்றி யோசிக்கிறதால நம்மளுக்கு நேர விரயம் தான் ஏற்படும். அவங்கெல்லாம் போ போ அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கணும். அவங்கெல்லாம் கண்டுக்கவே கூடாது. அவங்க சொல்கிறாங்களா, அவங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்லி சொல்லி பார்த்துட்டு இவ என்ன நம்ம சொல்கிறத கண்டுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வெறுத்து நம்மளை பற்றி பேசுகிறதே நிறுத்திடுவாங்க. இல்லையா பேசிக்கிட்டே இருக்காங்களா, பேசிக்கிட்டே இருக்கட்டும், அது அவங்களோட விருப்பம். அவங்களோட கற்பனைக்கு நம்ம ஏன் பதிலாக இருக்கணும் சொல்லுங்கள். எல்லாருமே அவங்க இதை யோசிக்கிறாங்க, இவங்க இதை யோசிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரையும் மற்றவங்களோட கற்பனைக்கு நம்ம ஏன் பதிலாக இருக்கணும்? நமக்கு உண்மையாக இருக்கிறவங்களுக்கு, நமக்கு நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு, நம்ம மேலே பாசமாக வச்சுருக்கவங்களுக்கு நம்ம கரெக்டாக இருந்தால் போதும் இல்லையா? நம்மளை பற்றி ஒருத்தவங்க தப்பாக யோசிக்கிறாங்கன்னா உடனே தப்பாக யோசிக்கிறியா யோசிச்சுட்டு போ அப்படின்னு விடணுங்கிறது இல்லை. நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நம்மளை பற்றி தப்பாக யோசிக்கிறாங்கன்னா நான் இல்லை அப்படிங்கிறத புரிய வைங்க, விளக்கம் கொடுங்க. இல்லை நான் இப்படி தான் உன்னை பற்றி நினைப்பேன், நீ இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடமண்ட்டாக நம்மளை தப்பு தப்பாகவே தான் எவ்வளோ தான் நீங்கள் விளக்கம் கொடுத்தோம், எவ்வளோ தான் புரிதல் நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ விளக்கம் கொடுத்தாலும் சில பேர்லாம் மாறவே மாட்டாங்க, அப்படியே தான் இருப்பாங்க. அது மாதிரி உள்ளவங்கள்ட்டேருந்து நீங்கள் விலகி இருக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனால் கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. அவங்க கூட எப்போவும் அன்பாக ஆதரவாக இருக்க பழகுங்க. அதான் சிஸ்டர் திரும்பவும் சொல்கிறதா தான், மற்றவங்கள பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க. இருக்கிற இந்த கொஞ்ச நாள், கொஞ்சம் வருஷம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இருக்கிறது கடவுள் நமக்கு கொடுத்தது கொஞ்சோண்டு வாழ்க்கை. அதை ரொம்ப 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 சந்தோஷமாக லீட் பண்ணுங்கள். மற்றவங்கள பற்றி யோசித்து உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் இன்னும் எது சம்மந்தமான வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நாள் எல்லாருக்குமே இனிய நாளாக அமையணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வரும். நன்றி, வணக்கம்.